ஓம் ஸ்ரீ சாந்த ரூபிணி காளியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு தெரியுமா? சேலம் அயோத்தியாபட்டணம் மேட்டுப்பட்டி தாதனூர் சந்தியா நெசவாளர் காலனியில் இருக்கு. இந்த கோவிலில் அப்படி என்ன விசேஷம் என்று கேட்கிறீர்களா? ஒவ்வொரு அமாவாசையும் அன்றும் அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. திருமண தடை நீங்கிட, குழந்தை பாக்கியம் பெற, தீராத நோய்களிலிருந்து விடுபட, நிரந்தரமாக வேலைவாய்ப்பு கிடைத்திட இந்த அம்மன் அருள் பாவிக்கிறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் இந்த சாந்த ரூபிணி அம்மன். நீங்களும் கோவிலுக்கு வாங்க, இந்த சாந்த ரூபிணி அம்மன் அருள் பெறுங்க.